பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி மூன்று புல்லறிவாண்மை என்னும் தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார். தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம்.
நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. அறிவில்லாதவர் தாம் கல்லாத நூல்களையும் கற்றவர் போல் மேற்கொண்டு நடத்தல் அவர் குற்றமற கற்றுவல்ல பொருள்களை பற்றியும் மற்றவர்க்கு ஐயம் உண்டாகும். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி மூன்று புல்லறிவாண்மை பாடல் முன்னூற்று இருபத்தி ஆறு முதல் முன்னூற்று முப்பது வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி மூன்று புல்லறிவாண்மை பாடல் முன்னூற்று இருபத்தி ஆறு. மூப்புமால் மூப்புமேல் வாராமை முன்னே அறிவினையை ஊக்கி அதன்கண் முயலாதான் தூக்கி புறத்திரு போகென்னும் இன்னாச்சொல் இல்லுள் இல்லுள் தொழுத்தையால் கூறப்படும். முதுமை பருவம் வருவதற்கு முன்னமே அறநெறியை மேற்கொண்டு அதனை முயன்று செய்யாதவன் தன் வீட்டு வேலைக்காரியால் தள்ளப்பட்டு வெளியிலே இரு, இங்கிருந்து போ என்னும் இன்னா சொற் சொற்களால் இகழப்படுவான். பாடல் முன்னூற்று இருபத்தி ஏழு. தாமேயும் இன்புறார் தக்கார்க்கு நன்றாற்றார் ஏமம் சார் நன்னெறியும் சேர்கலார் தாம் அயங் தாம் அயங்கி ஆக்கத்துள் தூங்கி அவத்தாமே வாழ்நாளை போக்குவார் புல்லறிவினார். புல்லறிவினார் அதை கொண்டு தாமும் இன்பம் அடையார். தகுதியுடையார்க்கும் நன்மை செய்யார். உயிருக்கு காவலாக இருக்கும் அறநெறியும் சேரமாட்டார். செய்வதறியாது செல்வத்திலேயே மயங்கி கிடந்து வாழ்நாளை வீணாக கழிப்பர். பாடல் முன்னூற்று இருபத்தி எட்டு. சிறுகாலையதே தமக்கு செல்வழி வல்சி இரு கிருகத் தோட்கோற்பு கொல்லார். இருகிருகி பின்னறிவாம் என்றிருக்கும் பேதையார் கை காட்டும் பொன்னும் புலி விலங்காயாம். இளமையிலே தாம் போகும் வறுமை உலகுக்குரிய அறமாகிய சோற்றை மிக அழுத்தமாக தோல் மூட்டையாக எடுத்து கொள்ளாதவர்களாய் பணத்தை சிக்கன பிடித்து கொண்டு அறத்தை பிறருக்கு பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கும் பேதையர் செய்கை செய்து காட்டும் பொன் உருண்டையும் புளிப்பாகிய விலாங்காய் ஆகும். பாடல் முன்னூற்று இருபத்தி ஒன்பது. வெறுமையிடத்தும் விழுப்பினி பொழுதும் மறுமை மனைத்தாரே ஆகி மறுமையை ஐந்தை அனைத்தாரும் ஆற்றிய காலத்து சிந்தியா சிற்றறிவினார். புல்லறிவினார் வறுமையுற்ற போதும் கடும் நோய் உற்றபோதும் மறுமைக்குரிய அறநிலையினாராய் இருப்பர். ஆனால் அறம் செய்தற்குரிய ஆற்றல் மிக்க பொருள் வளம் நிறைந்த காலத்தில் மறுமைக்குரிய அறத்தை பற்றி சிறுகடியின் அளவேனும் சிந்தியார். பாடல் முன்னூற்று முப்பது. என்னே மற்ற இவ்வுடம்பு பெற்றும் அறம் நினையார் கொன்னே கழிப்பர் தம் வாழ்நாளே. அன்னோ அளவிருந்த காதல் தம் ஆருயிர் அன்னார் கொல இழைக்கும் கூற்றமும் கண்டு. அளவற்ற அன்புக்கு உரியவரான தமது அரிய உயிர் போன்றவரை கொண்டு செல்ல முயலும் யமனைக் கண்டும் ஐயோ புல்லறிவினார் பெறற்கரிய மனித பிறவி பெற்றும் அறநினைவு அற்றவராகி தமது வாழ்நாளை வீணாக கழிக்கின்றனர். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் நானூறு பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி மூன்று புல்ல புல்லறிவாண்மை பற்றி சிறப்புரையாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகளையா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.